அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த இந்த இருவரின் உடல்களைத்தான் அலட்சியம் காரணமாக ஊழியர்கள் மாற்றி வழங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டியைச் சேர்ந்தவர் அறுபத்தைந்து வயது வெல்டிங் தொழிலாளி மணி. உடல் நலக்குறைவால் கோவை அரசு மருத்துவமனையில் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்ட மணி வெள்ளிக்கிழமை உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடலை நள்ளிரவில் உறவினர்களிடம் மருத்துவமனை பணியாளர்கள் ஒப்படைத்துள்ளனர். அந்த உடலை பார்த்து உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், அது மணியின் சடலமே இல்லை. இதனைத் தொடர்ந்து பணியாளர்கள் விசாரித்தபோது அந்த உடல் சிறுநீரக பிரிவில் சிகிச்சையில் இருந்து உயிரிழந்த திருப்பூரைச் சேர்ந்த எழுபது வயது குமாரசாமியின் உடல் என்பது தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் குமாரசாமியின் உறவினர்களிடம் மணியின் சடலத்தை கொடுத்து அனுப்பியிருந்ததும் வெளியானது. இதனால் மணியின் உறவினர்கள் மருத்துவமனை நிர்வாகத்தினர் மற்றும் ஊழியர்களிடம் ஆவேசம் காட்டினர். இதனிடையே குமாரசாமியின் உறவினர்கள் அவர்கள் எடுத்துச் சென்ற மணியின் சடலத்தை எரியூட்டி உள்ளனர். சடலம் மாறியதை மருத்துவமனை நிர்வாகம் எடுத்து கூறி அவர்களை மருத்துவமனைக்கு வரவழைத்துள்ளனர். இதன் பின்னர் இரு தரப்பினரிடமும் மருத்துவமனை இருப்பிட மருத்துவர் சரவணப்பிரியா பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் குமாரசாமியின் உடலை அவரது உறவினர்களிடம் வழங்கியதோடு எரியூட்டப்பட்ட மணியின் அஸ்தியை அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கவும் கேட்டுக்கொண்டார். மருத்துவமனையில் சடலங்களின் கால்களில் விவரங்கள் எழுதிய டேக் மாட்டப்பட்டிருக்கும் நிலையில் அலட்சியம் காரணமாக அதுபோன்ற டேக்குகளை மாட்டாததால் உருவங்கள் ஒற்றுமையாக இருந்ததாக கூறி சடலங்களை மாற்றி அனுப்பியது தெரிய வந்துள்ளது. அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு செல்பவர்களுக்குத்தான் முறையான சிகிச்சைகள் வழங்காததால் உயிரிழப்புகள் நிகழ்வது தொடர்கதையாகி வரும் நிலையில் உயிரிழந்த சடலங்களை உரியவர்களிடம் ஒப்படைப்பதிலும் இப்படி அலட்சியம் காட்டுவதுதான் பொம்மை முதல்வரின் ஆட்சியில் சுகாதாரத்துறையின் லட்சணமா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். NewsJ செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் சசி மற்றும் ஆசாத்.